வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞானதண்டாயுதம் சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்புகழ் என்ற மகா மந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் 847 எருவாய் கருவாய் என துவங்கும் திருவீழிமிழலை தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடும் திருவீழிமிழலை தலத்தமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனனா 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 தனதான எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி இவர் போயவராய் அவர் போயிவராய் இதுவே தொடர்பாய் வெறி போல ஒரு தாய் இரு தாய் பல கோடிய தாய் உடனே அவமாய் அழியாதே ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்காயன ஓத அருள் தாராய். ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்காயன ஓத அருள் தாராய். ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்கா என ஓத அருள் தாராய். முருகா எனவோர் தரமோதடியார் முடிமேல் இணைத்தாள் அருள்வோனே. முருகா எனவோர் தரமோதடியார் முடிமேல் இணைத்தாள் அருள்வோனே. முனிவோர் அமரோர் முறையோ எனவே முதுசூர் உரமேல் விடும் வேலா திருமால் பிரமா அறியாதவர் சீர் சிறுவா திருமால் மருகோனே. செழு மாமதில் சேர் அழகார் பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே.
திருமால் பிரமா அறியாதவர் சீர் சிறுவா திருமால் மருகோனே. செழு மாமதில் சேர் அழகார் பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே. முருகாயனவோர் தரமோதடியார் முடிமேல் இணைத்தாள் அருள்வோனே. ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்காயன ஓத அருள்தாராய். முருகாயனவோர் தரம் போதடியார் முடிமேல் இணைத்தாள் அருள்வோனே. ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்காயன ஓத அருட்டாராய். திருவீழியில் வாழ் பெருமாளே. முருகா எனவோர் தரமோதடியார் முடிமேல் இணைத்தாள் அருள்வோனே. ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்கா என ஓத அருட்டாராய். திருவீழியில் வாழ் பெருமாளே. திருவீழியில் வாழ் பெருமாளே. முருகா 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 என்னவோர் தரமோதரியார் முடிமேல் இணைத்தாள் அருள்வோனே. உயிர்காய் என ஓத அருட்டாராய். ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்காய் என ஓத அருட்டாராய். திருவீழியில் வாழ் பெருமாளே. உயிர்காய் என்ன ஓத அருட்டாராய் அருள்தாராய்.
முருகா ஒருகால் முருகா பரமா குமரா உயிர்கா என ஓது அருள்தாராய் முருகா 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 என ஓர் தரம் ஓது அடியார் முடிமேல் இனிதாள் அருள்வோன் முனிவோர் அமரோர் முறையோ எனவே முதுசூர் உரமேல் விடும் வேலன் திருமால் பிரம்மா அறியாதவர் சீர் சிறுவன் திருமால் மருகோன் செழு மா மதில் சேர் அழகு ஆர் பொழில் சூழ் திருவீழில் வாழ் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சம்சம். எல்லாம் வல்ல எம்பெருமான் பழனாபுரி இறையின் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். முருகா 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 முருகா. பழனியாண்டவனுக்கு அரோகரா.